இன்னைக்கு ஏதோ ஒரு வகுப்பறைக்குள்ள இருந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு சூழல், ஒரு இனிமையான ஒரு சூழல். எல்லாரும் ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி, தம்பி சொன்னது மாதிரி கட்டுரை போட்டியில குறைந்த பேர் தான் பங்கேற்றிருக்கிறீங்க இல்லையா? நான்கு பேர் தானே எழுதியிருக்கீங்க கட்டுரை. இனி அடுத்தடுத்த நிகழ்வுகள் நம்மளுடைய அறக்கட்டளை சார்பா நடக்கும்போது ஒருவேளை நான் வந்தேன்னா நீங்க எல்லாரும் நிறைய பேர் பங்கேற்கணும் கட்டுரை போட்டியில, சரியா? ஏன்னா அதுல வந்து நம்மளுடைய மனப்பாட திறன், எழுத்து திறன், நம்மளுடைய திறமைக்குரிய ஒரு வாய்ப்பா கட்டுரை போட்டி அமையுது. அதனால எல்லாருமே கட்டுரை போட்டியிலையும் பங்கேற்கணும், சரிங்களா? அதனால எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வாழ்த்துகள், வரவேற்புகள். அஹ் முக்கியமா நம்ம பெரும்பாலும் நிறைய அரசு பள்ளி மாணவர்கள் இந்த இடத்துல வந்திருக்கீங்க. ஆஹ் ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா அரசு பள்ளிங்கிறத வறுமையினுடைய அடையாளம் அப்படின்னு புகுத்தப்பட்ட காலங்கள் போய் இன்னைக்கு வந்து பெருமையினுடைய அடையாளமா நம்முடைய அரசு பள்ளி இருக்கு. இருக்குதானே? நம்ம காலை சிற்றுண்டி எல்லாரும் சாப்பிடுறீங்களா? மதிய முட்டை சாப்பிடுறோம் தானே? நிறைய நமக்கு காலணிகள் கொடுக்குறாங்க, நிறைய சீருடைகள், எல்லாரும் ஒரே மாதிரி அழகான பச்சை சீருடை அணிந்திருக்கிறோம். அதனால நம்ம அரசு பள்ளியில படிக்கிறோன்ற ஒரு இல்லாம நம்ம அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளும், எல்லா குழந்தைகளும் நமக்கு முக்கியம் தான். இருந்தாலும் அரசு பள்ளி மாணவர்கள் நாளைக்கு நம்மளுடைய பள்ளிக்கு, நம்மளுடைய ஆசிரியர்களுக்கு, நம்மளுடைய பெற்றோர்களுக்கு பெருமை தேடி தர்ற அளவுக்கு படிப்பு மட்டும், அது மட்டும் இல்லாம மற்ற திறமைகளையும் நம்ம பள்ளிக்கு நல்லது செய்து கொடுக்கணும். செய்வீங்களா? செய்வீங்களா அரசு பள்ளி மாணவர்கள்? முக்கியமா அரசு பள்ளியில படிக்க வைக்கணும்னு சொல்லிதான் என்னுடைய பையனையும் அரசு பள்ளியில தான் படிக்கிறான். மூன்றாம் வகுப்பு அரசு பள்ளியில தான் நான் படிக்க வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா ஒரு இயல்பான குழந்தையாக அரசு பள்ளியில் படித்து நம்மளுடைய திறமையை வெளியில கொண்டு வந்து ஐயா அப்துல் கலாம்னா அரசு பள்ளியில் படித்து ஒரு குடியரசுத் தலைவராக ஆனாரு. இன்னும் நிறைய தலைவர்களை பத்தி பேசுனீங்க, இன்னும் பேச முடியாத எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. அது போல நீங்க வளர வளர எல்லா நூல்கள்லையும் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்குவீங்க, சரிங்களா? பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். முக்கியமா பெண் பிள்ளைகள் நிறைய இருக்கீங்க. பெற்றோர்களுடைய கவனத்திற்கு தம்பி சொன்னது மாதிரி குழந்தைகளினுடைய கவனம் என்பது பெற்றோர்களுக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா வரும் காலகட்டங்கள்ல, முன்றைய காலகட்டத்துல வயது வந்த பிள்ளைகள் வந்து வெளியில வரும்போது பெற்றோர்கள் நம்ம பயப்படுவோம். இப்ப சிறு குழந்தைகள் வெளியில விடுறதே கொஞ்சம் பயமான சூழல்கள் ஏற்படுது. அப்ப அதையெல்லாம் தாண்டி வளரும் பொழுது குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே அனைத்தையும் கற்றுக் கொடுங்க. எப்படி நம்ம பெண் குழந்தைகள் மட்டுமல்ல, ஆண் குழந்தைகளுக்கும் இன்னொரு குழந்தைகளோட சக பிள்ளைகளோட நம்ம பழகும் பொழுது எப்படி சகோதரத்துவத்தை கற்றுக் கொடுக்கணும், சமதர்மத்தை கற்றுக் கொடுக்கணும்ன்றத இயல்பாகவே கற்றுக் கொடுங்க. பெற்றோர்கள் முதல்ல பிள்ளைங்களோட ரொம்ப ஒரு இயல்பான முறையில பழகுங்க. அப்பதான் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனதுல எது இருந்தாலும் நம்மளோட பகிர்ந்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். முக்கியமா தாய்மார்கள் வந்து பிள்ளைகள்கிட்ட வந்து ரொம்ப ஒரு எளிமையான ஒரு நண்பர்களாக பழகுங்க. அதுக்காண்டி கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பு இருக்கணும். இருந்தாலும் எளிமையான முறையில பழகும் பொழுது அவர்களிடத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு மனதிலையும் ஒளிவு மறைவு இல்லாத ஒரு இதை நம்ம பெற்றோர்களிடத்துல உடனடியா தெரியப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆஹ் இன்றைய தினம் அரசு பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இவ்வளவு நேரம் அமர்ந்திருந்து முக்கியமா தம்பியை பத்தி நான் ஒரு ஒரு நிமிடம் பேசியே ஆகணும். ஆஹ் ரொம்ப அழகா நேர்த்தியா வந்து இந்த இந்த ஒரு நிகழ்வை கொண்டு போனாங்க. ஏன்னா வந்து சிறு குழந்தைகளை வச்சுட்டு ஒரு நிகழ்வு நடத்துறதுங்கிறது பெரிய விடயம் தான். ஏன்னா ஓடுவாங்க, ஆடுவாங்க, எல்லாருக்கும் நம்மளுக்கு வந்து அந்த நிகழ்வு பெற்றோர்கள் அமைதியா இருப்போம், அவங்களால ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்க முடியாது. அந்த இடத்துல தம்பிக்கு நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்களை, மென்மேலும் வளர்வதற்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அதுக்கான திறமை வந்து தம்பிகிட்ட அதிகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை அழகா கொண்டு போகக்கூடிய சூழல். ஆஹ் இன்றைய தினம் இந்த இடத்துல அண்ணன் மாதவன் அவர்களுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றி வாழ்த்துக்களையும், ஆஹ் மறுபடியும் பல நிகழ்ச்சிகள் நம்ம அறக்கட்டளை மூலமும் நடக்கும்போது நடுவராக இல்லைனாலும் உங்களோட உங்களால என்னை அழைச்சிருங்க. நான் கண்டிப்பா ஒரு மகிழ்ச்சியான முறையில நான் வந்து கலந்துக்குவேன். ஆஹ் ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் வயதில் முதிர்ந்த தாய்மார்கள்லாம் உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி நாங்கள்லாம் வந்து திறமையின் அடிப்படையில் இந்த இடத்துல இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்களுக்கு நிச்சயம் நாங்கள் மதிப்பளிப்போம். நீங்க எல்லாரும் இந்த இடத்துல வந்து அமர்ந்து நீங்க வயதை கூட பொருட்படுத்தாம உட்கார்ந்துருக்கீங்க. அதுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.